நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே தானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும், என்னை கண்டீரண்டு பாரும், அந்த கருணை மாறி கதை படிக்க கவிதை அள்ளி வாரோ.
கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும், என்னை கண்டிருந்து பாரும், அந்த கருணை மாறி கதை படிக்க கவிகள் அள்ளி தாரும்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே தன்னே தானே நன்னே தானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன நானே நானே தன நானே நானே நன்னே தானே நன்னே நானே.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே தானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே தானே.
தேவாதி தேவர் போற்றும் சிவனுடைய பாலா, வள்ளி தெய்வத்தின் மணவாளா, இந்த சிறியனை கண் பாரும் ஐயா திருச்செந்தூர் வேலாயே.
தன்னை நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே தானே.
அழகு நல்ல மாமரையில் அமர்ந்திருக்க கிளியே, கல்வி கண் பிறந்த மணியே, எனக்கு அருள் புரிவாய் ஆத்தா ஆத்தாரி மடியே.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே தானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி எங்கள் அக்கா சுந்தரவல்லி, இப்போ அழைக்கிறமா முளைக்குமிய மாறி பேர சொல்லி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே தானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த பாப்பாத்தி பஞ்சவர்ண பசுங்கிளியாச்சி மலரஞ்சிதமாச்சி கும்பி நன்றாக போடுங்கம்மா பசுங்கிளியாச்சி.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த மாரியவ பிறந்த இடம் மலையாளம் மதேசம், அந்த மாரியவ இடம் மலையாளம் தேசம், கொடி மங்காத பிரகாசம், இவ மனக்குதம்மா கொண்ட இல மறிக்கொழுந்து வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த காளியவே பிறந்த இடம் கலிங்க நாடு தேசம், நல்ல கருணை பிரகாசம், அங்க சிவரம்மா கொண்ட இல கதம்ப மலர் வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆத்தாமோகம் இருந்தடா ஆதி கைலாசம், அங்க அழகு பிரகாசம், அவ கிரையிரமா கொண்ட இல அடுக்கு மல்லி வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த தேவி முகம் இருந்த இடம் தேவி கைலாசம், ஜெகஜோதி பிரகாசம், மலம் சொலிக்கிறவ கொண்ட இல செம்பக மலர் வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கோயிலுக்குள்ள இருப்பாளாம் குழந்தை மாரியாத்தா, கண்ணு கூசும் அவளை பார்த்தா, நம்ம குறைகளை தான் தீர்க்க வந்திடும் கூவி நாம அழைத்தா.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆலயத்துக்குள்ளே இருப்பா அழகு மாரியாத்தா, மனம் அஞ்சும் அவளை பார்த்தா, அருள் புரிய வந்திடுவான் நாம அழைத்தா.
நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த சிங்கத்தின் மேல் இருப்பா செல்வ மாரியாத்தா, மனசிந்த கடந்து பார்த்தா, நம்ம ஜெயித்து தெரிஞ்சு வந்திடுப்பா சிறப்புடனே அழைத்தா.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த நாகம்மா ராஜலட்சுமி நல்ல பொண்ணு தாயி, மனரஞ்சித முருகாட்சி, கும்மி நன்றாகத்தான் பாடுங்க மாறாக்கு இருளாயே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வாகனத்துக்குள்ளே இருப்பா பொஞ்சி மாரியாத்தா மின்னும் வடிவழக பார்த்தா மனம் வாட்டங்கண்டு வந்திடுவா வணங்கி நாம அழைத்தா.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த நந்தவனத்தை கேட்டு நாம நல்ல மலரை எடுத்து அதை நாறு நாரா தொடுத்து நம்மளோட காளியாத்தாளுக்கு நன்றாகவே படைத்து.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த பூங்காவனம் கண் திறந்து பூத்த மலரை எடுத்து நாம புதுமையாக தொடுத்து அந்த பொண்ணு முகத்தை காளிக்கு தான் பூசைக்காக படைத்து.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த செடிக்கு செடி பூக்களைய சீராகவே எடுத்து மிக சிங்காரமா தொடுத்து அந்த செல்ல முத்து காளிக்கு தான் சிறப்புடனே படைத்தே.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கொடிக்கு கொடி பூ எடுத்து கோளாறாக தொடுத்து நாம கோடை கொண்ட மாரிக்கு தான் கும்மிடுவோம் படைத்து.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஊரறியா சாமந்திப்பு ஓடும் கொடி மேலே மலர் பூத்துதிரும் கீழே அந்த உத்தமிக்கு தொடுத்திடுவோம் ஊசி முனையாளே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த கங்கையா தாமரையாம் காட்டுக்கொடி மேலே மலர் கனிந்துதிரும் கீழே அவள் கரகத்துக்கு தொடுத்திடுவோம் கைவிரலாலே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை தானே நன்னே நானே தன்னை தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த பொய்கையாம் தாமரையாம் கோடுங்கொடி மேலே மலர் பூத்துதிரும் கீழே மிக பொருத்தமுடன் தொடுத்திடுவோம் காளிக்கு பூமாலே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த வைகையா தாமரையா வண்ண கொடி மேலே மலர் வளர்ந்துதிரும் மேலே அவள் வடிவழகை பார்க்க தொடுப்பாள் வைகை வைகை மாலையே.
தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அந்த ஆத்தோரம் குடிசை கட்டி அங்க இருப்பாள மாறி அவ அரங்க கோவக்காரி அவ அஞ்சு தட உள்ளவளா மஞ்ச பூசுக்காரி.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. அந்த குளத்தோரம் குடிசை கட்டி குடியிருப்பள மாறி அவ கோப ரூபக்காரி அவ குறை பிறவில் பிறந்தவளாம் குங்கும பொட்டுக்காரி. தன்ன நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. அந்த வேலி ஓரம் குடிசை கட்டி வீற்றிருப்பள மாறி அவ விஸ்வரூபக்காரி அவ வேதங்களும் தெரிஞ்சவளாம் விவிது பூசிக்காரே. தன்ன நன்னே
நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே
தன நானே நானே நன்னே நானே அந்த சாலையோர குடிசை கட்டி சாஞ்சிடுவள மாறி அவ சாந்த ரூபக்காரி அவ சாஸ்திரங்களும் தெரிஞ்சவளாம் சந்தன பூமாரி.
நன்னே நானே.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே.
நன்னே நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்கு சங்கு சத்தம் ஓசை கேட்டு சன்னதி விட்டு வருவா நம்ம கனவுகளில் தெரிவா அவ சாஸ்தானோ செய்தவர்க்கு சகல பலம் தருவா.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே தானே.
அங்க சேர்ந்த சத்தம் கேட்டு சிலைய விட்டு வருவா நம்ம செய்திகளை அறிவா நம்ம சிறப்புடனே வடங்கினோர்க்கு செல்வ மொத்தம் தருவார். நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே. இங்கு மாவு நெய்யூத்தி மாப்பனஞ்சி நெட்டி நெட்டா வைப்போம் நாங்க நினைச்ச வரோம் கேட்போம். இவ நீராடி வெளிவரும் நேரம் காலம் பார்த்து பாப்போம்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தண்ணி தெளிச்சு மாப்பிணைஞ்சி தட்டு தட்டா வைப்போம், நாங்க தகுந்த வரம் கேட்போம், அவ தலை உளுத்தி வெளியே வர தருணங்களை பார்ப்போம். அண்ணனே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே
நானே நன்னே நானே.
இங்கு அழகழகா விளக்கேற்றி அடுக்கடுக்கா வைப்போம், நாங்க அணைய வரம் கேட்போம், அவ அறைய விட்டு வெளியே எப்போ வருவா என்று பார்ப்போம். அண்ணனே நானே
நன்னே நானே தனே தானே நன்னே நானே தனே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
கொட்டு சத்தம் குழவ சத்தம் கேட்டு மாறி வருவா, அவ கோயில விட்டு வருவா, அந்த குறைகளையும் தெரிஞ்சு நாம கூவி நாம அழைச்சா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தனே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
அங்கு மணியோசை சத்தம் கேட்டு மனைய விட்டு வருவா, அவ மனக்குறைகளை கழிவா தெரிவா, திருமணம் முடியா பெண்களுக்கு மாலை எடுத்து தருவா. அண்ணனே நானே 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 நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. இப்போ தான் அந்த புக்கை பாட்டை படிச்சிருக்கேன். இருபது வருஷமா என்கிட்ட கைத்தட்டி பாட்டு படிக்கிறேன். யாராவது ஒருத்தரால ஒரு பாட்டு பாட முடியாது. கீழநாள்முளைக்கிணர் கனகா அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர் karuppuraja, karuppuraja YouTube channel அவர்களுக்கும் எங்களது irukkankudi mariyamman பாத யாத்திரை குழுவின் சார்பாக எங்களது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பரமன்குறிச்சி நையாண்டி மேளம், திருச்செந்தூர் வட்டம் பரமன்குறிச்சியை சேர்ந்த சுரச்சாமி அவர்களுக்கும் எங்களது உதவி செய்த அனைவருக்கும் irukkankudi mariyamman அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டிக் கொள்கின்றோம்.
karuppasamy பாட்டு பாடுங்க.
மங்களம் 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 சுப மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 ஜெய மங்களம்.
irukkankudi mariyamman ஜெய மங்களம்.
இருக்கன்குடி மாரிக்கு ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 ஜெய மங்களம்.
பார்வதியின் மைந்தனுக்கு சுபமங்களம். நாயகன் தம்பிக்கு ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.
karuppu raja YouTube channel எங்களை எடுத்த அனைவருக்கும் சுபமங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம்
மங்களம் மங்களம் ஜெய மங்களம். வெற்றிவடி வேலனுக்கும் சுபமங்களம். பஜனை கேட்ட அனைவருக்கும் ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.
பாட்டு கேட்ட அனைவருக்கும் சுபமங்களம். மாரியம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.
இருக்கன்குடி வந்தவர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் சுபமங்களம். மங்களம் மங்களம் ஜெய ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெய மங்களம்.
பொறுமையாக காவல் காத்த காவல்துறைக்கும் மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 சுபமங்களம்.
இசமைத்த துரைசாமிக்கும் மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 சுபமங்களம்.
மங்களம் மங்களம் சுபமங்களம் மங்களம் மங்களம் ஜெய ஜெய மங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 சுபமங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 சுபமங்களம்.
மங்களம் மங்களம் ஜெய மங்களம் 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 சுபமங்களம்.